இந்திய ஜனத்தை எல்லாருக்குமே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இந்த நாள் ஆண்டவர் நமக்கு ஒரு நம் நாட்டை ஆசீர்வதித்து வழிநடத்தியிருக்கிறார். இம்மட்டும் இந்த 78 வருஷமாய் கர்த்தர் இந்த இந்திய தேசத்திற்கான எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழிநடத்தி வருகிறார். இன்றும் நம்முடைய நாடை இன்னும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைய தேவ வார்த்தை யோவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆம் பிரியமான அன்பு தேவச்சனமே, நம்ம இந்திய தேசத்துல ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய இந்திய தேசத்துடைய தேவைகளை சந்திக்கிறார். இப்படிப்பட்ட நம் தேசத்தை ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தரிடத்துல நம்ம செபிக்க வேண்டும். இந்த நாட்டை ஆளுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அதுக்காக மாத்திரமல்ல, இந்த இந்திய தேசம் முழுவதும் ஒவ்வொரு ஆர்மி, போலீஸ், டாக்டர்ஸ் அநேகர் நம்ம இந்திய தேசத்திற்காக அநேக சேவைகளை செய்து கொண்டு இந்த இந்திய தேசத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறுன்னு சொல்றாரு இல்லைங்களா? நம் தேசத்திற்கான ஆசீர்வாதங்களை நாம் செபித்து கேட்கும் பொழுது கர்த்தர் இன்னும் ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்துகிற ஒரு வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் இந்த சுதந்திரமான ஒரு நாளை ஆண்டவர் நமக்கு நினைவு கூட்டி ஆசீர்வதித்திருக்கிறாரு. நம் இந்திய தேசம் முழுவதுமே கர்த்தர் இன்னும் செழிப்பான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படி நீங்களும் என்னோடு சேர்ந்து செபிங்க. நம்மளும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செபிக்கும் பொழுது நம் இந்திய தேசத்தில் இருக்கிற எல்லா ஜனத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நம் இந்திய தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், நல்ல சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். எல்லோருக்குமே இயேசுவின் நாமத்தினால நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஒரு சுதந்திர நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த சுதந்திர தின ஆண்டவரே 78 வருஷம் ஆண்டவரே சப்பா எங்களுக்கு நீங்கள் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, இதற்காக உழைக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே ராஜா அப்பா, மிலிட்ரிக்காரர்கள், ஆர்மி ஆண்டவரே, போலீஸ், நர்ஸ், டாக்டர்ஸ் அப்பா, இதற்கான இந்திய தேசத்திற்காக சேவை செய்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க கர்த்தாவே ராஜா. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு தலைவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்திய தேசத்தை ஆளுகிற ஒவ்வொரு மேலேயும் ஆண்டவரே உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. அவங்களை எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, அவங்களுக்கு நல்ல பலனை கொடுங்க கர்த்தாவே. அப்படியே நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. இதோ ஆண்டவரே, இந்த இந்திய தேசத்துல எங்களை வாழ கிருபை தந்திருக்கிறீங்க. அன்பான இந்திய தேசத்துல எங்களை குடியிருக்க கிருபை தந்திருக்கிறீங்க ராஜா.
இன்னுமே இந்திய தேசத்துல அப்பா வறுமைகள் ஓயணும் ஆண்டவரே. அநேக செல்வாக்குகள் குடுங்க தகப்பனே ஆண்டவரே. அநேக பசுமையான ஆண்டவரே ஆசீர்வாதங்களை நிரப்புங்க கர்த்தாவே ராஜா. ஏழை எளியவர்கள் எல்லோருக்குமே ஒரு ஆசீர்வாதத்தை என் தேசத்திற்கு நீங்க கொடுப்ப போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த தேசத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவன் அப்பா. ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் இன்றைக்கு இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கிறார்களோ எல்லோருடைய ஜெபத்தை நீங்கள் கேட்கிற தேவன் அப்பா. நீங்கள் கேட்டு ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Happy Independence Day. எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துதல் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.